இன்னைக்கு தியேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பதிலாக ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. இந்த ப்ரோமோவை தியேட்டரில் பார்க்கும்போது எப்பா சாமி என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. வேற லெவலில் கூஸ்பமாக இருந்துச்சு கைஸ். என்ன ஒரு ப்ரோமோனா, நம்ம வெற்றிமாறன், STR, அனிருத் மூணு பேர் கூட்டணியில் அரசன் படத்தோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தக்காளி தாறுமாறாக இருந்துச்சு கைஸ். ஃபோனில் நம்ம பார்க்கும்போது ஓ இதான் ப்ரோமோவா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த ப்ரோமோவை தியேட்டரில் பார்க்கும்போது நமக்கு எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு கூஸ் மூமெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. அரசன் ப்ரோமோவில் ஸ்டார்டிங்கில் நம்ம சிம்புவோட போர்ஷனை காமிக்கிறாங்க. அது எப்படின்னா இப்போ நடந்துக்கிற காலகட்டத்தில் காமிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு இல்லை நாற்பது வயசு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. வாழ்க்கை வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னெல்லாம் தப்பு பண்ணியேன்னு ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சிம்பு ஒன்று சொல்கிறாப்புல, நான் அந்த மாதிரி பண்ணேன் வச்சேன், கதையத்தை நான் சொல்ல போகிறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சிம்பு ஒரு பக்கத்தில் நீ பற்றி நீ சொல்ல போறியா, அதனால கிண்டலாக நம்ம சிம்பு சார் வந்து சொல்லிப்பாடு இப்படத்தை கற்பனை கதை கொண்டது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம சிம்பு சார் ஒரு பக்கத்தில் அந்த அந்த டைட்டில வந்து கலாய்க்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது பேட்டி எடுக்கிற ஒரு ஆள் ஒரு ஆளை காமிக்கிறாங்க. அவர் தான் நம்ம நெல்சனை ஒரு பக்கத்தில் காமிக்கிறாப்புல. நெல்சனை வந்து ஒரு பக்கத்தில் நம்ம சிம்பு STR வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி காமிப்பாப்புல. நீ என்னென்னலாம் பண்ணி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க. நம்ம STR வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல நம்ம நெல்சன்ட்ட. கண்டிப்பாக அந்த படத்தில் வந்து நெல்சன் இருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது அப்படின்னு தெரிஞ்சு ரியல் கேங்ஸ்டர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஒவ்வொரு ஆளாக போய் நம்ம விசாரிக்கக்கூடிய நம்ம நெல்சனை ஏன் விசாரிக்கிறாப்புலன்னா இந்த கேங்ஸ்டரை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம STR போய் அணுகிறாப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரோமோல பார்க்கும்போது அப்படின்னு தெரிஞ்சுச்சு. ஒரு போலீஸாரை வந்து நம்ம STR வந்து கூப்பிட்றாங்க, வா அடுத்தது நம்ம வாய்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நம்ம நெல்சனை பற்றி சொல்கிறப்ப நல்ல ஒரு நடிகர் வேணும்னா நம்ம தனுஷை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க, தனுஷ் வந்து நல்லா நடிப்பாப்புல அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு ஜாலியாக சொல்லிட்டு போவாப்புல. சிம்பு வந்து தனுஷை பேசும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம STR வந்து கோர்ட்டுக்குள்ளே போகிறாப்புல. கோர்ட்டுக்குள்ளே போகும்போது அங்கே உள்ள நீதிபதி கேட்குறாரு, இந்த மாதிரி மூணு கொலைகள் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. அதுக்கு சிம்பு சார் வந்து நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்புல. திடீர்னு பார்த்தா ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று காப்பு காமிக்கிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கை பார்க்கும்போது இது நமக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல கைஸ். ஏன்னா எப்படி சொல்றது, நம்ம STR கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல பார்த்தா எப்படி இருக்கு அப்படி காமிச்சிருப்பாங்க. பின்ன கிளீனிங் சேவ் பண்ணி பங்கு ஒன்று வச்சுக்கிட்டு வருவாப்புல வருங்க. தக்காளி தாறுமாறா இருக்கு. ஆனால் ஒரு வர போர்ஷன்ல நடந்து வர சீன்ல பார்க்கணுமே, மின்னல வந்து ஒரு ஃபிளாஷ் அடிச்சுட்டு போகும். ஃபிளாஷ் அடிச்சுட்டு இருக்கும்போது நம்ம STR ஃபேஸ் உடம்பு ஃபுல்லாக ஒரு ரத்தமா இருக்கு. அதை பார்க்கும்போது தலைவன் என்ன பண்ணிட்டு வந்தாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. கிட்டத்தட்ட STR வந்து அந்த கொலையை நான் பண்ணல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றாங்க. திடீர்னு பார்த்தா அந்த பழைய ஃபிளாஷ்பேக் ஒன்று வருது. அதில் STR வந்து முகத்தை கழுவிக்கிட்டு திடீர்னு வருவாப்புல வருங்க. அந்த ஒரு சீன்ல வந்து தக்காளி வேற லெவலில் இருந்துச்சு. அந்த மூணு கொலையுமே தலைவன் பண்ணியிருப்பாப்புல. ஆனால் அது நீதிபதிகிட்ட எதுக்கு மறைக்கிறாப்புலன்னு நம்ம படத்தை பார்த்தா தான் தெரியும். அது STR வந்து அந்த பிளாஷ்பேக் சீனில் வந்து மூஞ்சியை கழுவிட்டு அந்த எப்படி சொல்ற சண்டைக்கு போகிற மாதிரி ஒரு சீனை ஒன்று வச்சிருப்பா பாருங்க. தக்காளி தாறுமாறா இருந்துச்சு கைஸ். உடம்புல மேலுகள்லாம் புல்லரிக்கிற அளவுக்கு அந்த சீன் வரும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா STR Vetrimaaran கூட்டணியில் ரெண்டு பேரும் காம்பினேஷனில் படம் வந்தால் எப்படி இருக்கு? ஏன்னா இது வரைக்கும் அந்த ஒரு இப்படி ஒரு கூட்டணி STR Vetrimaaran கூட்டணி இது இப்படி ஒரு படம் வந்தது கிடையாது. ஆனால் அந்த ஒரு படம் இந்த அரசன் படம் எப்படி இருக்க போகுது அப்படி ஏகப்பட்ட ஆர்வங்களை தூண்டி விட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது STR வந்து எப்படி சண்டையோட போகிறாங்க. சண்டையோட போகும்போது ஒரு டைட்டில் ஒன்று வருது, இது Vada Chennai சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் ஒன்று வரும் பாருங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு கூஸ்பமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன வரும்போது அடுத்து ஆஹா இது வ Vada Chennai யூனிவர்ஸெல்லாம் வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ரொம்ப ஆர்வத்தை தூண்டிருச்சு. ப்ரோமோ பார்க்கும்போது அப்படிதாங்க இருந்துச்சு. இந்த ஒரு படம் வட சென்னைக்குள்ள வருது, வட சென்னைக்குள்ள வந்தால் என்ன ஆகும், நம்ம அன்பு நம்ம STR ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆக போகுது அப்படிதான், ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆக போகுது அப்படிதான் இந்த ஒரு படத்தை எப்படி எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. இது அனிருத் பிஜிஎம், இது எஸ்டிஆருக்காண்டி வேற லெவலில் ஒரு பிஜிஎம் போட்டு வச்சிருக்காப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு ஒரு பக்கத்துல சொல்ல முடியாது. ஏன்னா சந்தோஷ் நாராயணன் வட சென்னையில் எப்படிலாம் வே வேற லெவலில் தனுஷுக்கு போட்டிருப்பாப்புல, அந்த கூட்டணி ஏன் இந்த படத்துல போடலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அதில் ஏகப்பட்ட கேள்விகள்லாம் வரும். ஆனால் அனிருத்து இந்த அரசன் படத்துக்கு வேற லெவலில் பிஜிஎம் போட்டிருக்காப்புல. வட சென்னையில் பார்த்தா நம்ம எப்படி சொல்றது, அந்த பிஜிஎம்லாம் நம்ம தனுஷ் வரும்போதுல ஏகப்பட்ட பிஜிஎம்லாம் போட்டு வேற லெவலில் மிரட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டணி நம்ம சந்தோஷ் நாராயணன் கூட்டணி இந்த அரசன் படத்தை சேர்ந்துருக்காமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. வெற்றிமாறன் சார் எல்லா படத்துலையும் வேற லெவலுக்கு எல்லா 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 ஒரு கேரக்டரும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாப்புல. ஆனால் எஸ்டிஆருக்கு இந்த ப்ரோமோவிலே நமக்கு சொல்லி சொல்லிடலாம். ஏன்னா இப்போ இந்த ப்ரோமோவிலே நம்ம எஸ்டிஆரை வேற லெவலில் காமிச்சிருப்பாப்புல. எஸ்டிஆரை வச்சு நம்ம வெற்றிமாறன் வந்து என்ன செய்ய செய்ய போறான்னு நம்ம படத்தை பார்த்தா தாங்க தெரியும்.